அன்பு நேயர்களே வணக்கம். நவராத்திரி 7ஆம் நாள் அன்றைய தினம் நம் வழிபாட்டு முறைகளையும் அன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பற்றியும் தான் இந்த பதிவினில் பார்க்க போகிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்மை தரும் நவராத்திரியின் 7ஆம் நாள் கலைமகள் வழிபாட்டிற்கு உரியது. அதாவது நவராத்திரியின் முதல் 3 நாள் சக்தியாகிய துர்க்கையம்மனையும், அடுத்த 3 நாட்கள் நம் திருமகளுக்கும், கடைசி 3 நாட்கள் saraswati வழிபாட்டிற்கும் உரியது. அதாவது வெள்ளை தாமரையின் மீது அமர்ந்து கொண்டு ஞானத்தையும் கல்வி கலைகளையும் நமக்கு அள்ளி வழங்கும் கலைமகளை சாரதா தேவியாக, சாம்பவி அன்னையாக போற்றும் இந்த நாள் தான் இந்த நவராத்திரியினுடைய 7ஆம் நாள். இந்த சப்தமி திதி அன்று நாம் இந்த 7ஆம் நாள், நவராத்திரியின் 7ஆம் நாள் நம் அம்பாளை saraswati தேவியாகவும் சாம்பவியாகவும் காலராத்திரி தேவியாகவும் இந்நாளில் நாம் வழிபடுவதுதான் வழக்கம். சாம்பு என்ற திருநாமத்தால் துதிக்கப்படுபவர் ஈசன். ஈசன் அதாவது சாம்பு என்றால் அச்சம் தீர்ப்பது என்று பொருள். சாம்புவின் துணைவி சாம்பவி. சாம்பவி என்றால் அச்சம் தீர்ப்பவள், அன்பானவள், கருணையுள்ளம் கொண்டவள் என்று பொருள். லலிதா சகஸ்ரநாமத்தில் 122வது நாமமாக விளங்குவதும் இந்த சாம்பவி என்ற திருநாமம்தான். அதே போல் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 38வது திருநாமமாக விளங்குவதும் இந்த சாம்பவி என்ற திருநாமமே. இந்த கடைசி 3 நாட்களுக்கு உரிய தெய்வமான அன்னை கலைமகள் சண்டமுண்டர் அந்த அசுரர்களை வதைக்க உதவி செய்யும் பொருட்டு பொன் பீடத்தில் அமர்ந்து வீணை வாசிக்கும் அந்த திருக்கோலத்தில் எழுந்தருளியுள்ள வடிவமே சாம்பவியின் திருக்கோலம். கைகளில் வீணை, அபயகரம் என்று சாந்த வடிவில் அன்னை காட்சி தரும் அருளினாலும் அதில் ஒரு வீரமான தோற்றம் இருப்பதும் தெரியும். இந்த நாளில் சாம்பவியை வழிபடுபவர்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்குவதோடு வீண் அச்சங்கள், துர்சக்திகளின் மிரட்டல்கள் போன்ற சங்கடங்கள் எல்லாம் விலகும் என்பது நம்பிக்கை. 7ஆம் நாள் போரில் அன்னை சாம்பவி சண்டமுண்டர்களை வதம் செய்து ஞான வடிவில் காட்சி அளித்து தேவர்களின் அச்சங்களை நீக்கினாள் என்று கூறப்படுகிறது. அதேபோல் நவராத்திரியின் 7வது நாளான இன்று துர்கையின் 7வது வடிவமான காலராத்திரி வழிபாடும் மிகவும் முக்கியமானது. காலராத்திரி என்றால் கரிய என்றும், ராத்திரி என்றால் மங்களம் என்றும் பொருள். கரிய நிறத்துடன் மங்களங்களை அள்ளி தருவதாலேயே இந்த அன்னைக்கு காலராத்திரி என்று பெயர் உண்டானது. மேலும் இந்த அன்னை காலராத்திரியின் வடிவமானது தீய சக்திகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் இந்த அன்னையின் பார்வை பட்டாலே துன்பங்களும் பாவங்களும் தொலைந்து ஓடும், துர்சக்திகள் அனைத்தும் பயந்து ஓடும், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் அழியும். இந்த காலராத்திரி அன்னையானவள் மக்களுடைய அச்சங்களை போக்குவது மட்டுமல்லாமல் அனைத்து நன்மைகளையும் சுபங்களையும் அள்ளி தருவதால் இந்த அன்னையை சுபங்கரி என்றும் மக்கள் போற்றுகின்றனர். இன்றைய தினம் நாம் 8 வயது குழந்தையை சாம்பவியாக பாவித்து பூஜை செய்து வழிபட வேண்டும். இந்த நவராத்திரியின் 7ஆம் நாள் நாம் saraswati தேவியை சாம்பவியாக நாம் பாவித்து பூஜித்து வழிபட வேண்டும். அதாவது saraswati தேவி தான் நம் அனைவருக்கும் கல்வியையும் ஞானத்தையும் அளிப்பவள். அதாவது அந்த அன்னையின் saraswati அன்னையின் கருணை இருந்தால்தான் நாம் கல்வி செல்வத்தை பெற்றவராகவும் கல்வியும் ஞானத்திலும் சிறந்து விளங்குபவராகவும் இருக்க முடியும். அதாவது கல்வி ஞானம் இந்த இரண்டையுமே நமக்கு தருபவர் அந்த saraswati அன்னை தான். கல்வி ஞானம் இரண்டும் ஒன்றா அல்லது வேறு வேறா என்று கேட்டீர்களே என்றால், கல்வி அதாவது நாம் கற்று வருவது, அதில் நாம் சிறந்து விளங்குவது கல்வி. ஞானம் என்றால் நாம் உணர்ந்து வருவதுதான் ஞானம். அதாவது ஞானிகளை பார்த்தீர்கள் என்னால் அவர்கள் எல்லாம் என்ன படித்தா இருக்கிறார்கள்? அவர்களெல்லாம் பள்ளிக்கும் போகவில்லை. ஆனால் ஞானத்தில் மட்டும் அவர்கள் எப்படி சிறந்த ஞானம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று நாம் யோசித்து பார்த்தோமேயானால், அதாவது ஞானம் என்பது ஞானிகள் அவர்களுடைய அனுபவத்தில் அவர்கள் உணர்ந்து உணர்ந்து அதை அவர்களுடைய வாழ்க்கையில் தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த முடியுமா என்று தங்களுடைய தவத்தின் மூலமாக அந்த ஞானிகள் உணர்ந்து அதை செயல்படுத்தி அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களை நம்ம ஞானிகள் என்று சொல்கிறோம். அதாவது படித்து வரக்கூடிய அறிவிற்கு தான் கல்வி என்று பெயர். ஞானம் என்பது உணர்வு பூர்வமாக அனுபவத்தால் அனுபவித்து நமக்கு வருவதுதான் ஞானம். அப்படிப்பட்ட அந்த கல்வி செல்வத்தையும் ஞானத்தையும் நமக்கு அருள் புரிபவள் தான் அந்த saraswati தேவி. அந்த saraswati தேவி அன்னையை இந்த 7ஆம் நாள் சப்தமி திதி என்று நாம் வழிபடும் போது நமக்கு அனைத்து வித கல்வி செல்வங்களும் ஞானங்களும் நமக்கு தங்கு தடையின்றி கிடைப்பதற்கு மிகவும் அருள் செய்யக்கூடியவள் இந்த saraswati அன்னை தான். அதாவது குழந்தைகள் நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பரீட்சைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கல அப்படின்னா நம்ம வீட்டுல எல்லோருமே அனைவரும் கேட்கறது ஏன் நல்ல மார்க் வாங்கல அப்படின்னு கேட்ட உடனே குழந்தைகள் எல்லோரும் சொல்ற ஒரு பதில் என்ன, நான் நல்லா தான் படிச்சேன், ஆனா எனக்கு மறந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சுலபமா சொல்லுவாங்க. மறதி என்பது அவ்வளவு சுலபமாக நாம் அது ஏற்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அந்த மறதியினால், அதாவது இந்த வயதுல பள்ளி படிப்புல கல்வியில மறதினால் அவர்கள் மார்க்கை மட்டும்தான் இழப்பாங்க, மதிப்பெண்கள் மட்டும்தான் அவர்கள் இழப்பார்கள். ஆனால் இதுவே ஒரு முக்கியமான ஒரு காரியங்களிலோ முக்கியமான பணிகளிலோ அந்த மறதி என்ற ஒன்று அது மிகப்பெரிய பின்விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடியது. அதனால் அந்த குழந்தைங்க மறந்துடுறாங்க. அப்ப பெற்றோர்கள் வந்து கேட்கக்கூடியது, யாரை பார்த்தாலும் என்ன கேட்கறாங்க, மறந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க எங்க பசங்க. இப்படி மறக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு வழி இருக்கு. குழந்தைகளுக்கு மறதி ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த நவராத்திரியினுடைய 7ஆம் நாள் மட்டுமல்லாது தினமுமே காலையில், அதாவது குமரகுரு சுவாமிகள் அருளிய இந்த சகலகலா வல்லி மாலையை, அதாவது தூய தமிழ் முழுவதுமே தூய தமிழில் உள்ள ஒரு பாடல் தான், மிகவும் எளிய பாடல் தான். படிக்க படிக்க வெகு விரைவில் ரொம்ப சுலபமாக அந்த குழந்தைகளுக்கு அது மனனமாகிவிடும். முதலில் அதை இந்த நவராத்திரியின் 7ஆம் நாளில் அதை படிக்கும் முறையை நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு இன்றைய நாளில் ஆரம்பித்து வையுங்கள். அதன் பிறகு தினமும் இதை செய்யும் போது நாளடைவில் அந்த குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியானது அபாரமாக அதிகரிக்கும். இந்த தேர்வில் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையே அந்த குழந்தைகளுக்கு வராது. நிச்சயமா நல்ல ஞாபக சக்தி பெற்று குழந்தைகள் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கும் நல்ல கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்குவதற்கும் இந்த சகலகலா வல்லி மாலையை இந்த நவராத்திரியினுடைய 7ஆம் நாள் அன்று சொல்ல ஆரம்பித்து அதனை தினமும் காலையில் அதை சொல்ல சொல்லி உங்கள் குழந்தைகளை பழக்கப்படுத்தும் போது அந்த சகலகலா வல்லி மாலையை பழக்கப்படுத்தினீர்களே என்றால் இது மிக சிறந்த ஒரு அபாரமான ஞாபக சக்தியும் ஆற்றலையும் உங்கள் குழந்தைகளுக்கு நிச்சயம் தரும். தினமும் காலையில் ஒரு 5 நிமிடங்கள் உங்கள் குழந்தைகள் காலையில் நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து இந்த சகலகலா வல்லி மாலையை தினமும் படிக்க சொல்லுங்கள், தினமும் பாராயணம் செய்ய சொல்லுங்கள். குளித்து முடித்ததும் உங்கள் குழந்தைகள் நெற்றியில் விபூதி பூசும் பழக்கத்தையோ அல்லது திருமணம் இட்டுக் கொள்ளும் பழக்கத்தையோ உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து, நீரில்லா நெற்றி பாழ் என்பார்கள், அதை போல் அந்த விபூதி பூசும் பழக்கத்தை உங்களுக்கு குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்தி அதன் பிறகு இந்த சகலகலா வல்லி மாலையை பாராயணம் செய்ய சொல்லி அதன் பிறகு அவர்களை காலை உணவை எடுத்துக்கொள்ளும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தினீர்களே என்றால் இது மிக சிறந்த அற்புத பலன்களை எல்லாம் நிச்சயம் வெகு விரைவில் உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த நவராத்திரியின் 7ஆம் நாள் சாம்பவியாக saraswati அன்னையை நாம் வழிபட வேண்டும். இன்றைய திதி சப்தமி திதியில் நாம் saraswati devi அன்னையை நாம் வழிபடுகிறோம். அன்னைக்கு இன்றைய தினம் நீங்கள் தாழம்பூ தும்பை பூவினால் பூஜித்து நீங்கள் வழிபட வேண்டும். நிவேதனமாக saraswati தேவிக்கு எலுமிச்சம்பழம் சாதத்தை இன்றைய தினம் வைப்பது என்பது மிகவும் சிறப்பு. கோலம், அன்றைய தினம் நீங்கள் போட வேண்டிய கோலமானது நறுமணமிக்க மலர்களால் பூக்கோலம், அதாவது சங்கு பூ கோலம் போட்டு அன்றைய தினம் நீங்கள் அம்பாளை வழிபடுவது மிகவும் சிறப்பு.
அன்றைய தினம் நீங்கள் அம்பாளுக்கு சொல்லி வழிபட வேண்டிய ராகம் பிலஹரி ராகம். இந்த ராகத்தில் உங்களுக்கு தெரிந்த பக்தி பாடல்களை ஸ்லோகங்களை சொல்லி வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. மேலும் இன்றைய தினம் இந்த நவராத்திரி 7ஆம் நாளன்று முக்கியமாக நீங்கள் சொல்லி வழிபட வேண்டிய ஸ்லோகத்தை இப்போது பார்க்கலாம். ஓம் வாக்தேவ்யை வித்மஹே விஞ்சி பத்னியை ச தீமஹி தன்னோ saraswati பிரச்சோதயாத். saraswati தேவியின் இந்த எளிய மந்திரத்தை அன்றைய தினம் நீங்கள் சொல்லி வழிபடுவதும், உங்கள் குழந்தைகளை சொல்ல சொல்லி வழிபடுவதும், உங்கள் வீட்டிற்கு வரும் குழந்தைகளையும் இந்த மந்திரத்தை saraswati தேவிக்குண்டான இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவது என்பது மிக சிறந்த உன்னத பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் இந்த நவராத்திரி நாட்களில் இந்த முறையில், அதாவது நவராத்திரி 7ஆம் நாள் நாம் saraswati தேவியை கொலு வைத்தவர்களும் கொலு வைக்காதவர்களும் இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு வழிபடும் போது மிக சிறந்த அற்புத பலன்களை எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் அருளி தருவாள் அந்த saraswati தேவி. அன்பு நேயர்களே, இந்த பதிவு மற்றவர்களுக்கும் பயனடையும் வகையில் அனைவருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.